கோபம் வர்ற போது உங்களுடைய உடலுடைய வெப்பநிலையை கவனிச்சிருக்கீங்களா? உங்க மூச்சு எவ்வளவு வேகமா நடக்குதுன்னு கவனிச்சிருக்கீங்களா?
கவனிச்சிருக்கோம். உடனே நல்ல வெப்பம் அதிகமா அதிகமான வெப்பம் இருக்கும்.
எந்த மாதிரி இருக்கும்?
இதயம் துடிக்கிற ஃபாஸ்ட்டாக துடிக்கும். அந்த சுவா மூக்கில் இருக்க சுவாசம் வெளியே வரதே ரொம்ப ஹீட்டாக வரும்.
ஹீட்டா வரும். அடுத்தது அந்த காத்துல என்ன வேற ஏதாவது, சுவாசத்துல அதாவது மூச்சுல ஏதாவது வேற ஏதாவது?
வேகம் அதிகமாக இருக்குங்க.
ஆஹ் வேக வேகமாக நடக்கும். இப்போ இந்த புரிதலை மட்டும் வச்சுக்கோமே, இந்த இந்த கோபங்கிற அந்த தன்மைக்கு நம்ம போற போது இதயம் வேக வேகமா இயங்குது. அதே போல அந்த மூச்சு சுவாசம் வந்து வேக வேகமா நடக்குது, உடம்பு சூடாகுது. அந்த மூச்சு காற்றே அனல் காத்து மாதிரி சூடாதான் வரும். ஆஹ் இன்னும் கொஞ்சம் ஏதாச்சுன்னா நம்ம என்ன சொல்றதுன்னா, நம்ம கண்கள்ல பார்த்தோம்னா கண்ணெல்லாம் சிகப்பாகிற அளவுக்கு ஆகும். ஏன்னா அந்த வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய அந்த பகுதியில ரத்த ஓட்டம், அந்த ரத்த போகக்கூடிய அந்த பாதைகள்லாம் இருக்கும் இல்லையா, ரத்த குழாய்கள்லாம் இருக்கும் இல்லையா, சின்ன சின்னதா இருக்கும்ல, அதுல அந்த இதயம் வேகமா இயங்குறதுனால அந்த ரத்தம் வேகமாகி பரவுற போது, சூடாகி பரவுற போது அதிகமாக அங்க வர்றதுக்கான சூழல் உருவாகும், சூடாகவும் இருக்கும். அப்பதான் கண்ணெல்லாம் சிவந்து போற மாதிரியான நிலைப்பாடு இருக்கும். நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப இந்த உடம்பு ஒரு குறிப்பிட்ட வெப்பநிலையிலிருந்து சூடு அதிகமாகிற நிலைமைக்கு போகுது இல்லையா, அந்த வெப்பம் அதிகமாகிற நிலைமைக்கு போகுது இல்ல. ஒரு பொருளை நீங்க சூடு பண்ணீங்கன்னா அந்த பொருளுடைய நிலை என்னவாகும்?
சுண்டிடுங்கய்யா. சுருங்கி சுருங்கிடும்.
வெந்து போகும் இல்லையா?
வெந்து கம்மியாக அந்த.
இப்போ ஒரு ஒரு காய் இருக்கு, ஒரு உணவுப் பொருள் இருக்கு, சூடு பண்றீங்க, என்னாகும்? அதுல இருக்கிற அதுல ஏதோ ஒண்ணு இருக்கும் தானே. ஒரு காய் இருக்குதுன்னா அதுல ஏதோ ஒரு ஒரு தன்மை இருக்கும் தானே.
அது உண்மைத்தன்மை கு- உருக்குலைந்துடுங்க.
இப் உருவம் செதஞ்சு போகும், உருவம் செதஞ்சு போகும்.
உருக்குலைந்து அதோட தன்மை வரும்.
அதுக்குள்ள இருக்கிற அந்த ஆற்றல்
குறையும் ஐயா, குறைஞ்சிடும்.
அதனுடைய தன்மை மாற்றம் ஏற்பட்டு அந்த இயல்பு தன்மையாக இருக்கிறது கம்மியாகி வேறொரு தன்மைக்கு மாறிவிடும். இது புரிஞ்சுதுன்னா போதுமானதுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நீங்க இந்த மாதிரி அந்த யமான்னு சொல்லக்கூடிய உணர்ச்சி வயப்படக்கூடிய, உணர்வு வயப்படக்கூடிய அந்த தன்மையில் நீங்க என்ன வேணா காரணம் வச்சுக்கோங்க, அந்த காரணம்லாம் முக்கியமே இல்லை. நீங்க அந்த தன்மைக்கு போயிட்டீங்கன்னு சொன்னா உங்க உடலுடைய வெப்பநிலை மாறிவிடும். உங்க